நாலு கேள்வி கேட்கிறாங்க இமாம் ஷாஃபிட்ட. துல்லனா அலா வாஜிபின் வாஉஜப், வாஜிபின் வாஜப், வசாபின் வாசாப், வ கரீபின் வாக்கரப். இமாம் ஷாஃபிட்ட கேட்டாங்க, இமாம் அவங்களே வாஜிபுனா என்ன, அவுஜபுனா என்ன? வாஜிபுனா கட்டாயம், அவுஜபுனா ரொம்ப கட்டாயம். அஜீபுனா என்ன, ஆஜபுனா என்ன? ஆச்சரியம், ரொம்ப ஆச்சரியம். சாபுனா என்ன, அசாபுனா என்ன? கஷ்டம், ரொம்ப கஷ்டம். கரீபுனா என்ன, அகரபுனா என்ன? நெருக்கம், ரொம்ப நெருக்கம். இமாம் ஷாஃபி ஒரு பெரிய மருத்துவர். இமாம் ஷாஃபி பெரிய மருத்துவர். இன்னொரு பக்கம் இமாம் ஷாஃபி வானசாஸ்திர கலையிலும் Allah அவர்களை தேர்ச்சியாக்கி வைத்திருந்தான். இதற்கெல்லாம் மேலால் மாபெரிய சட்ட மேதை. எல்லாவற்றையும் விட மேலாக இமாம் ஷாஃபி இபாதத்தில் நின்றால் அவங்கள மறந்து நிற்பார்கள். Allah நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. எல்லா இடத்திலையும் இல்மு இருக்கும் பல பேர்கள்ட்ட, அதுல ஃபனாவாயிடுவாங்க. இபாதத்துல லயிக்கிற நசீப் இல்லாம போயிடும். இபாதத்தில் லயிச்சு போவாங்க, ஆனா அதனுடைய ஆழமை விளங்குற நசீப் இல்லாம இருப்பாங்க. Allah நம்மகிட்ட இல்ம கொடுத்திருக்கான், இபாதத்துல லயிக்கிற நசீபையும் வழங்கலாம்.
ஆமீன்.
அதுல லயிச்சு போகான். யாராவது நம்மளை குறை சொன்னா அந்த குறையை சரி செய்ய தான் முயற்சிக்கணுமே தவிர கோவப்படக்கூடாது. யாராவது குறை சொல்ல மாட்டாங்க, சொல்லிட்டாங்க, ஓ இப்படி ஒரு குறையை சொல்லிட்டாரு, அது நம்ம எப்படி நம்ம சரியாகிறது, அதான் நம்முடைய கவனம். அதுல கோவப்பட்டா இனி ஒருத்தரும் சொல்ல மாட்டாங்க. சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு நான் சொன்னேனே, அவர் வாழ்க்கையை Allah ஒளிமயமாக்கட்டும்னா குறையை சொல்லி தர்றவருக்கு. அப்ப இமாம் ஷாஃபி சொன்னாங்க, வாழ்க்கையில ரெண்டு இருக்குதுமா, ஒன்னு வாஜிபு, இன்னொன்னு அவுஜபு. வாஜிபுனா என்ன? எப்போதுமே நீ மனிதனா பிறந்துட்ட, ஏதாவது தவறு நடந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு மனிதனுக்கும் வாஜிப் என்ன? ஐயத்தூபு இலல்லாஹ், அந்த தவறை நினைச்சு வருந்தனும் தௌபா செய்யணும். தௌபாங்கிறது மனிதர்களுக்கே வாஜிப், உம்மத்துக்கு வாஜிப் என்னங்கிறாங்க இமாம் ஷாஃபி. தௌபா வாஜிபுன் அலன்னாஸ், எல்லாருக்கும் வாஜிப். தௌபாங்கிறது இருந்துட்டே இருக்கணும். தௌபாங்கிறது இன்னைக்கு இல்லை, நாளைக்கு இல்லை, நாளை மறுநாள் இல்லை, டெய்லி தௌபா நடக்கணும். தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹாங்கிறான் Allah. Allah ட்ட தௌபா செய்யுங்க. தௌபா நசூஹுன்னா அதுக்கு எத்தனையோ தஃசீர் இருக்குது. முழுசா வரணும், தூய இதயத்தோடு வரணும். இன்னொரு பக்கம் இன்னொரு முறை திரும்பி பார்த்துடக்கூடாது. தவிர இன்னைக்குள்ள பலகீனம் என்னன்னா தௌபா செய்துடுறோம், ரெண்டாவது மறுநாள் ராத்திரியிலே அந்த பாவத்தில் போய் உட்காந்துக்கிறோம், அடுத்த நாள் சுபுல தௌபா செய்துக்கிறோம், மீண்டும் அடுத்த நாள் இரவுல அந்த தவறு செய்ய மனசு வருது. இது தௌபா நசூஹாவில் சேராதுங்கிறார். Allah நம்முடைய தௌபாவை தௌபா நசூஹா ஆக்கி வைப்பானா.
தௌபா என்கிற அந்த இடம் பரிசுத்தமா இருக்கணும். அப்ப தௌபாங்கிறது எல்லாருக்கும் வாஜிபுன்னாங்க இமாம் ஷாஃபி. யாருக்கு வாஜிபு? எல்லாருக்கும் வாஜிபு. தௌபா செய்துட்டே இருக்கணும். ஏன்னா பெருமானார் ஒரு இடத்துல கேட்பாங்க, பாவம் செய்யறது இயல்புபா, ஏதோ செய்துட்ட, பாவம் செய்தவர்களை நல்லவனா நீ இருக்கலாமான்னு கேட்கறான். பாவம் செய்தவர்கள் நல்லவர்கள் யார்? வ ஹைருல் ஹத்தா தவ்வாபூன். தவறு செய்தவர்களில் நல்லவர்கள் யார்? தௌபா செய்யறவங்க. Allah நம்மை நல்லவர்களாக்கி வைப்பானாக. தவறு நடந்தும் கண்டுக்கிடாம இருக்கிறாங்க பாருங்க, அந்த மக்களை பற்றி எழுதுறாங்க. தவறு நடக்குது, அதை பற்றி கண்டுக்கிறது இல்லை. பாவம் அவரே செய்துகிட்டாரு, அந்த பாவத்தை பத்தி சிந்திக்கிறதே இல்லை. அதை பாவமா கூட பல பேர் நினைக்கிறது இல்லை. அவங்களுக்கெல்லாம் இபாதத்தின் இன்பம் பிடுங்கப்படும். கொஞ்ச காலம் நீடித்தால் இபாதத்தும் பிடுங்கப்படும். பாவத்தை செய்துட்டு கண்டுக்கிடாம இருக்கிறவங்க, தௌபா செய்யறது இல்லை, இபாதத்தின் இன்பம் போகும். தொடர்ந்தால் இபாதத்தே கட்டாகும். Allah நம்ம எல்லாரையும் பாதுகாப்பானா. எவ்வளவு பேரை பார்க்கிறோம், உயர்ந்த மனிதர்கள். நம்ம கூட சொல்லுவோம், அவரை எவ்வளவு அழகா இருந்தார், நல்ல வணக்கத்துல இருந்தாரு, இப்ப எதுவுமே இல்லாம போயிட்டார். எழுதுறாங்க. இமாம் ஷாஃபி சொல்வார், வாஜிபு உம்மத், உம்மத்துக்கே வாஜிப் தௌபாவில் இருக்கணும். இன்னைக்கு அது இல்லாதனாலதான் நம்ம நிறைய பிரச்சனைகள், சிக்கலோ விவகாரங்களோ. அன்னைக்கு ஒருத்தர் சொன்னார், எனக்கு ரொம்ப கோபமா இருக்கு Allah மேலன்னார். Allah மேல ரொம்ப கோபமா இருக்கு சொல்றவர்லாம் சாதாரண ஆளு சொல்லல, ரொம்ப பெரிய ஆளு, ரொம்ப பெரிய மார்க்கம் உள்ளவங்க, இல்மு உள்ளவங்க. ரொம்ப வருத்தமா இருக்கு ஹஜரத் Allah பேர்ல, ஏன் இந்த அளவுக்கு நம்மை போட்டு நெருக்கடி கொடுக்கிறான், மீண்டும் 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 நிந்திக்கப்படுகிறோம், பாதிக்கப்படுகிறோம், திரும்ப திரும்ப கஷ்டத்துல தான் கொண்டு வீழ்த்தப்படுகிறோம் அப்படின்ட்டு அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். நம்ம கேட்டாலும் Allah காது கொடுத்து கேட்கறது இல்லை. அதனால் அவர்கிட்ட ஒன்றும் சொல்லலை. ஏதாவது சொன்னா அவர் இப்போ இருக்கிற டென்ஷன்ல நம்ம ஏதாவது சொன்னா வைங்க, Allah தான் அப்படின்னு பார்த்தா நீங்களும் அப்படி தானே இருக்கேன்றார், பார்த்து உங்களை எல்லாம் மாற்ற முடியாதுன்றவார். கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டோம். அப்புறம் வாய்ப்பு கிடைக்கும் போது அவரை சரியாகவே சொன்னோம். எப்படி சொல்லணுமோ அப்படி சொன்னோம். என்ன Allah மேலே என்ன கோவப்படுறதுக்கு என்ன இருக்கு, என்ன செய்யலைன்னு கேட்டேன். இப்போ நான் போன ரயில்வே ஸ்டேஷன் நான் தொழுதுட்டு வந்தேன். ட்ரெயினில் தொழுகிறேன், பஸ்ஸில் தொழுகிறேன், ரோட்டில் முசல்லா விரித்து தொழுகிறேன். இதுக்கு மேலே Allah என்ன சுதந்திரத்தை பறிச்சான்? தந்துட்டு தான் இருக்கான், ஒன்றும் இல்லை. என்ன கஷ்டம் நான் கேட்குறேன். நான் கேட்டேன் கிடைக்கல, கேட்டேன் கிடைக்கல. கேட்கறதுக்குண்டு இப்போ உதாரணமாக நேற்று நான் ஜும்மாவில் பேசினேன். உதாரணமாக ஒரு ஆஃபீஸில் போய் நான் ஒரு ஃபார்ம் எழுதி கொடுக்கன்னா அந்த ஃபார்ம் சேங்ஷன் ஆகாமல் வெளியில் வருது. அவன்கிட்ட போய் கேட்டால் என்னங்க எல்லாருக்கும் சேங்ஷன் பண்ண அவருக்கு பண்ணல, ஏங்க அவர் கையெழுத்து போடலைங்க.
கையெழுத்து போட்டிருக்கிறார், எங்க கொண்டு போட்டிருக்காரு பாருங்க, இங்க போட வேண்டிய கையெழுத்து எங்க போட்டிருக்காரு. பேங்க்ல கொண்டு போய் ரிசிப்டை கொடுத்தோன்னா கையெழுத்து போட வேண்டிய இடத்துல போடாம வேற இடத்துல மாத்தி போட்டுருக்கேன். எங்க விதிகளை மீறும் போது, நிபந்தனைகளை விடுற போது, உலகத்திலேயே எந்த ஒரு ஃபார்மும் அப்ளிகேஷனும் கூட சாங்ஷன் ஆகல. அந்த துவாவை கல்லாட்ட கேட்கறதுக்கு விதியை சொன்னாங்க Allah ரசூலும். அதை பூரா விட்டுட்டு நம்ம கையேந்துனா சாங்ஷன் ஆகலன்னு Allah மேலேயா கோபப்படுறது, Allah மேலேயா வருத்தப்படுறது? தவறு எங்கே? தவறு யாரு பக்கம்? பிரார்த்தனைக்கு விதி இருக்கா இல்லையா? அதுக்கென்று நிபந்தனையை சொன்னாங்களா இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணவு ஹலால் ஆகட்டும் சொன்னார்களே, எவ்வளவு கலப்படமான உணவுகள் உள்ள போயிருது. பார்வை ஹலாலா இருக்கட்டும் நாங்க, ட்ரெஸ் ஹலாலா இருக்கட்டும் நாங்க, எல்லாமே எங்கேயோ போகுது. நம்பிக்கை சார்ந்து கேளுங்கள் நாங்க, நம்பிக்கை போயிட்டு, நம்பிக்கையே இல்லை, கேட்கிறார் நம்பிக்கை இல்லை. அது நிறைய விஷயங்கள். Allah மேல வருத்தப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை, அவன் கரெக்டா இருக்கிறான். ஒன்னை மட்டும் தெளிவா சொல்றேன், உலகம் முடிகிற வரையிலும் இந்த உம்மத் யாராலும் அழிக்கப்படாது, யாராலும் அழிக்கப்படாது. வல்லாஹு முத்திம்மு நூரிஹி, இந்த பேரொளியை முழுமையாக ஆக்கி விட்டேன் என்கிறான். முத்திம்மு, வல்லாஹு முத்திம்முங்கிறது முபத்ததா கபர் உங்களுக்கு தெரியும். முத்திம்மு என்ன சீகான்னு தெரியும். Allah இதை முழுமையாக்கி முடிச்சிட்டான். இது ஒரு ஒளி, பேரொளி, உலகம் உள்ள வரையிலும் இருக்கும். உலகத்துக்குன்னு ஒரு அழி வருதா? எப்ப வரும்? உலகத்துக்குன்னு அழிவு வராம நிக்குது, எது வரைக்கும் நிற்கும்? Allah வுடைய ரசூல் அழகா வழிகாட்டினாங்களே, நம்ம நம்பிக்கை தானே குறைஞ்சு போச்சு. Allah அல்லான்னு சொல்லிட்டே இருக்கிறவங்க இருக்கிற வரைக்கும் உலகம் அழியாது. அது சொல்றவங்க இல்லைன்னா உலகம் முடிஞ்சு போயிடும். அப்ப நான் இருக்கிற வரைக்கும் உலகம் இருக்கும், நம்ம இருக்கிற வரைக்கும் உலகம் முடியணும்னா நம்ம எல்லாரும் போனா தான் முடியும். நம்பிக்கை சார்ந்து பிரார்த்தனை இருக்கணும். இறைவன்ட்ட கேட்கறதுக்கு என்ன அவநம்பிக்கை? அப்ப நிபந்தனைகளும் விதிகளும் விடப்படுது. இந்த சமூகத்திலே குறைகள் இருக்குது, குற்றங்கள் இருக்குது, அதையெல்லாம் நாம களைந்தெடுக்க வேண்டிய கடப்பாடு நமக்கு இருக்கிறது. அப்ப வாஜிபு என்ன? உலகத்தில் இருக்கிற மனிதர்களுக்கே வாஜிபு. அவங்க ஒவ்வொருவங்களும் தன்னுடைய தவறு என்னான்னு கண்டறிந்து தௌபா செய்யணும். அவங்க தவறு அவங்களுக்கு தான் தெரியும், அதுக்கு தௌபாவில ஈடுபடணும். Allah ட்ட போய் மன்னிப்பை கேட்டுக்கிட்டு இருக்கணும். இன்னைக்கு கேட்கறது குறைஞ்சு போச்சு. தௌபாங்கிறதெல்லாம் ஏதோ எப்போதோ கேட்கிற மாதிரி ஆகி போச்சு. ஏதாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு லைலத்துல் கத்ர்ல சபை பராத்துல தௌபா கேட்கிற மாதிரி நிலைக்கு வந்து விட்டோம். இதில் சாலிஹீன்களும் அகப்பட்டார்கள்.
டெய்லி காலையில தௌபா, ராத்திரி தௌபா நான் கேட்கிறேன். நாங்களா ரசூலுல்லாஹ் பகலும் இரவும் பகலும் Allah ட்ட நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். யார்? மாத்த கத்தம் என் தம்பியோ மாத்த ஆஹர். முன்பாவும் இல்லை பின்பாவும் இல்லை. ஆனா ராத்திரியும் தேடுறேன், காலையிலையும் தேடுறேன். நமக்கு தானே கற்றுக் கொடுத்தாங்க. வாஜிப் ஒவ்வொருவர்களுக்கும். என்ன வாஜிப்? ஐயத்தூபு இலல்லாஹ். அவுஜப் எதுன்னு கேட்டாங்க. இமாம் ஷாஃபி சொன்னாங்க, அவுஜப் ரொம்ப வாஜிப் தருக்கு துனூபுன்னாங்க. பாவம் செய்யாம உன்னை காப்பாத்துறது அது ரொம்ப கடமைன்னாங்க. பாவம் செய்துட்டா தௌபா கேட்கறது வாஜிபு, பாவம் செய்யாம உன்னை பாதுகாக்கிறது அது அவுஜபு. ஒவ்வொரு மனிதனுக்கும் ரொம்ப கடமை. ஏன்னா பாவம் செய்வ வாய்ப்பு வர்ற போது அதை விட்டும் தன்னை தடுத்து பாதுகாக்கிறான் பாருங்க, அது எல்லாராலும் முடியாது. தன்னை அடக்கி ஆள்பவர்களால் மாத்திரம்தான் முடியும். அதுக்கு தான் இந்த ஷேகுமார்கள் பையத்தெல்லாம் அவுஜப உண்டாக்குறதுக்கு, வாஜிப உண்டாக்குறது இல்ல முக்கியம். அவுஜபு பாவத்துல போய் விழாத அளவுக்கு என்ன கண்ட்ரோல் பண்றாரு. வாய்ப்பு இருக்குது, நான் ஒரு பெண்ணு போகத்தான் செய்யறா, என் கண் அங்க போறதுக்கு தயார், அதை நான் கட்டுப்படுத்தி கொண்டு நிறுத்தி வைக்கிறேன் பாருங்க, அது அவுஜம். தப்பு செய்யறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்குது, அதை செய்ய விடாம என்னை அடக்கிறது அது எல்லாராலையும் முடியாது. மனசு கட்டுப்படுத்தலைன்னா அது முடியுமா? இமாம் ஷாபி சொன்னாங்க, அவுஜப் என்ன, ரொம்ப கடமை என்ன, பாவம் செய்கிற வாய்ப்புகளை ஏற்படுத்துகிற சந்தர்ப்பங்கள் எல்லாம் சுத்தி இருந்தோம், அதை செய்யாம தருக்கு துனு பாவத்தையே விட்டு வாழ்கிற அந்த வாழ்க்கை அது ரொம்ப பெரிய கடமை. Allah நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. ஷேகுமார்களுடைய சொஹபத்துல என்ன கிடைக்கும்னா, சாலிஹீன்கள் எழுதுறாங்க, சருகுதல் ஏற்படாதுங்கிறார். சருகுதல் ஏற்பட்டால் அந்த சருகுதல் தொடராதுங்கிறார். ஷேகுமாருடைய சுஹபத் அது. சருகுதல் ஏற்படாது, சருகுதல் ஏற்பட்டால் அது தொடராது. இன்னைக்கு இல்முடைய உலமாக்களை பொறுத்தவரையில நமக்கு ஷேகனுடைய தொடர்பு ரொம்ப முக்கியம். ஏன்? நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய வார்த்தை லட்சோப லட்ச மக்களை மாற்றணும், அவங்க இதய துடிப்பில் கொண்டு போய் சேர்க்கணும். அப்ப அந்த வாழ்க்கைங்கிறது எனக்குள்ளே இருக்கிற நிலைகளை எல்லாம் சரியாக்கி நான் ஒரு சருகுதலுக்குரியவனாக மாறாமல் என்ன பாதுகாப்பதற்கும் என்னை சரி செய்வதற்கும் ஒரு நிஸ்பத்துடைய பெரியார் இருக்கிறார் என்றால் நம்ம வாழ்க்கை அழகாயிடும். நம்ம சொல்லுக்கு ஒரு பெரிய அசராத்து ஏற்பட்டு. Allah எல்லாருக்கும் தௌஃபீக் செய்யும். அது ரொம்ப முக்கியம். ஒரு காலம் பையத்து கொடுக்கறதோ பையத்து வாங்குங்கன்னு சொல்றதோ எல்லாம் ரகசியமாக தான் இருக்கும். ஆண்காலம் மட்டும்தான் அந்த வேலை நடக்கும். இப்ப அப்படி இல்லை.
இது ஒரு காலம். இன்றைக்கு பையத்தை ஒவ்வொருவங்களையும் கூப்பிட்டு கொடுக்கக்கூடிய அளவிற்கான மனித உலகம் மாறி இருக்கிறது. இன்னைக்கெல்லாம் இளைஞர்கள் பையத்தான பின்னால எவ்வளவு பெரிய மாற்றம் அவங்க வாழ்க்கையில பார்க்க முடியும். பணிவு வருது, பாவத்தின் மீது வெறுப்பு வருது, Allah வின் பக்கம் மீளும் வாய்ப்பு ஏற்பட்டிருக்குது. இப்போ நம்ம பள்ளியில் ஒரு 10-100 பேர் ஏத்திக்காப்பு இருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 75% வாலிபர்கள். 10 நாள் பெருநாள் ராத்திரி ஊரு கூகுன்னு கிடக்குது, ஊரு அவ்வளவு கலகலப்பா இருக்குது. எல்லாரும் பஜார்ல அதை வாங்க இதை வாங்க, ஆனா அந்த பிள்ளைங்க பள்ளிவாசல்ல ஏத்திக்காப்புல இருக்காங்க. இந்த தொடர்பு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஹதரத் இமாம் ஷாஃபி அஜீபு ஆஜபுனா, ரெண்டாவது என்ன அஜீபுனா என்ன கேள்வி கேட்கிறாங்க. அஜீபுனா என்ன, ஆச்சரியமானதுன்னா என்ன? ஆஜபு ரொம்ப ஆச்சரியம். ஹதரத் இமாம் ஷாஃபி சொன்னாங்க, ஆச்சரியம்ங்கிறது அத்தஹரு ஃபி தஸர்ருஃபிஹி, காலம், காலத்தின் சுழற்சி, காலம், கால சுழற்சியில் என்னவெல்லாம் நடக்குது எல்லாமே ஆச்சரியமானது. இப்போ ஒருத்தர் பேசி நிற்கிறேன், இங்க வாங்க போயிட்டு வர்றேன், போன் வருது, அவர் மூத்தாயிட்டாராண்டு. இப்பதானப்பா பேசிட்டு வந்தேன், இப்பதான் என்ன சந்திச்சு பேசினாரு, நான் போய் வீட்டுக்கு நுழையதுக்குள்ள அவர் மூத்து செய்தி வருது. அத்தகுரு பி தஸர்ருஃப், காலம் தன்னை பயன்படுத்துகிற அந்த வீதம், கால சுழற்சி, காலத்தில் நடக்கிற நிகழ்வுகள் எல்லாமே ஆச்சரியமானது. என்ன நடக்குதுன்னு தெரியல. இப்போ ஒண்ணு இருக்குது, அடுத்த நிமிஷம் வேற ஒண்ணு இருக்குது. அந்த நடப்பு, காலத்தில் நடக்கிற நிகழ்வுகள் எல்லாமே ரொம்ப ஆச்சரியம். இமாம் ஷாஃபி சொன்னாங்க, அதை நம்ம சிந்திக்கணும். என் காலத்தை சிந்திச்சிங்கன்னா போதும். Allah குர்ஆனிலே வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியம்ங்கிறான். காலம் எவ்வளவு புனிதம். கால சுழற்சிக்குள்ளே போய் பாருங்கள், கண் முன்னால எத்தனை நிகழ்வுகள். கொஞ்சம் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தா தெரியும். தகுருஃபி தசர்ருஃபு, காலம் எப்படியெல்லாம் சுழருது. உள்ள போயிட்டு நம்ம சொந்தக்கார ஒருத்தங்களை போய் பார்க்க போனேன், அவங்களுக்கு லேசா ஓதி ஊதுனேன். அவர் வந்து இதுல இருக்கார், ஐசியூல இருக்கிறார். அதை சுத்தி பல பேர் ஐசியூல இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு எல்லாம் பல சமய மக்கள். நான் அவர்கிட்ட கொஞ்சம் ஓதி லேசா முகத்துல தண்ணியை தெளிக்கணும்னு அவங்க அனுமதிக்கல. தண்ணியை மட்டும் ஊதி கொடுத்துட்டு பிறகு கொடுங்கன்னு வந்தேன். அடுத்தடுத்து இருக்கிற பெட்ல படுக்கிறவங்க அவங்க ஃபேமிலி என்னை கூப்பிட்டு, இங்கே கொஞ்சம் ஓதிட்டு போங்க, மந்திரிச்சிட்டு போங்க, இவங்களுக்கு கொஞ்சம் ஊதிட்டு போங்க. அவங்க படுற அந்த அவதி, அந்த அந்த நேரம் எல்லாம் பல சமய மக்கள் எல்லாருக்கும் நான் போய் அங்க நின்று எல்லாருக்குமே லேசா மேல ஊதிட்டு வந்தேன். அடுத்தடுத்த நிமிடம் இன்னொரு கட்டம் நான் போயிருந்தேன். நம்ம சொந்தக்காரர் ஒருத்தர் ஐசியூல இருக்கிறார். அவரை சந்திச்சுட்டு வெளியில வர்றேன். அங்க ஒருத்தர் வாலிபர், ஒரு 28 வயசு இருக்கும். அவர் துடிக்கிறார். அவங்க அம்மாவை விட மாட்டேங்கிறார், மனைவியை உட்கார விட மாட்டேங்கிறார். அப்ப அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு ஆள் தான் இருக்கணும், ஒரு ஆள் இருக்கக்கூடாது. அவர் ரெண்டு பேரையும் விட மாட்டேங்கிறார். வயசு 28 வயசு தான் ஆச்சு. நான் அதை கண்ணால பாக்குறேன். அப்படியே துடிக்கிறார், நல்லா இருக்கிறார், தெம்பா இருக்கிறார், ரெண்டு பேரும் போகக்கூடாதுன்னு. சரி, நான் போய் உள்ள போய் ஆளை பார்த்துட்டு வெளியில வர்றேன். ஒரே பிரச்சனை, சத்தமா கிடக்கு. என்னன்னா அந்த வாலிபர் மூத்தாயிட்டார். அம்மாவை விட மாட்டேக்கார், மனைவியை விட மாட்டேக்கார், ரெண்டு பேரும் இருக்கணும். அவருக்கு ஒரு பயம்.
இமாம் ஷாஃபி சொல்வாங்க, அத்தஹுரு ஃபீ தஸர்ருஃப், காலம் அது என்னவெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு பாரு, அது ஆச்சரியம். ஆனா நான் பாடம் பெறாம போடுறதுதான பெரிய சோதனை. ஆஜப் என்ன தெரியுமான்னாங்க, வாஜப் ரொம்ப ஆச்சரியம் என்ன தெரியுமா? கஃபலத்துன் நாஸ், அதை பற்றி எந்த சிந்தனையும் இல்லாமல் பொடுபோக்காக வாழ்கிற மனிதர்கள் தான், அவர்களின் கவனக்குறைவு தான், அவர்களின் பொடுபோக்கு தான் ரொம்ப ஆச்சரியமான. இப்படி நிகழ்வை பார்த்துட்டு இன்னும் இவர் அதுல அசால்ட்டா இருக்கிறாருன்னா தட்டி கழிச்சிடுறோம். என்னமோ இருக்கும் அவருக்கு வந்து ரொம்ப ஹார்ட் ரொம்ப பிரச்சனையா இருந்திருக்கும். இல்லப்பா, பிரச்சனையெல்லாம் தாண்டி எந்த நேரத்துல என்ன நடக்குங்கிறது Allah வுடைய கையில் இருக்குது. அவருக்கு நடந்தது நமக்கு நடக்க எவ்வளவு நேரம் ஆகும்னு நான் சிந்திச்சிட்டேன்னா அங்க என் தலைவிதியை மாற்றப்பட்டு என் நிலை எங்கேயோ உயர்ந்து விடுகிறது. உலகத்திலேயே பெரிய ஆச்சரியம் என்பது ஒவ்வொரு மனிதனும் கால சுழற்சி தனக்கு முன்னால் Allah நிகழ்த்த ஒவ்வொரு நிகழ்வையும் பார்த்து Allah சொல்றான், நான் ஒரு நிகழ்வை நடத்தினால் அந்த நிகழ்வை நடத்திட்டு திருக்குர்ஆன் சூரத்துல் பக்கராவில் Allah சொல்றான், ஒரு நிகழ்ச்சி Allah நடத்தி முடிச்சிட்டான், அவனை மீறிய ஒரு சமுதாயத்திற்கு அவனுடைய கோபத்தை வெளியாக்கி முடிச்சிட்டான். நக்காலல் லிமா பைன யதைஹா வமா கல்ஃபஹா, அவர்களுக்கு முன்னாலும் பின்னாலும் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற சமுதாயத்திற்கு அது ஒரு பெரிய பாடமும் படிப்பினையும் என்றான் Allah. ஒரு சமூகம் வரம்பு மீறிய போது தண்டனை கொடுத்துட்டு சொல்றான், நக்காலல் லிமா பைன யதைஹா வமா கல்ஃபஹா, அது அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ஒரு பாடம், படிப்பினை. அவங்க அந்த பாடமும் படிப்பினையும் பெறாம இருக்கிறாங்களே, ஆஜப், அதுதான் ரொம்ப ஆச்சரியம். ஒரு சமூகம் அன்னைக்கு அங்க அழிக்கப்பட்டது, Allah ஒரு தண்டனை கொடுத்தாங்கிறான். Allah கொடுத்த தண்டனை அது வந்து அஜப், ஆச்சரியமானது. எப்படி இருந்தவங்க அடுத்த நிமிஷம் எப்படி போயிட்டாங்க, உருவத்தையும் மாத்திட்டான் Allah, அது ஆச்சரியம். அதை விட ஆச்சரியம், அதை பார்த்துக்கிட்டு இன்னும் தன்னை திருத்திக் கொள்ளாம வாழ்கிறார்களே. ஓ மௌஇதத்துல் முத்தகீன்கிறான், என் தொடர்பு உள்ளவர்களுக்கு இது ஒரு உபதேசமாக இருக்கும். ஒவ்வொரு நிகழ்வும் உபதேசம். உபதேசம்னா என்ன மாத்துறது தான் உபதேசம். Allah எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. மணி எத்தனை போல தெரியலையே,
11:37.
37. சரி, முடிச்சுக்கணும். நான் 11 அங்கே பேசணும், இங்கே இதை நாளை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். அப்போ இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிட்ட கேட்ட கேள்வி, ஏதோ ஒரு கேள்வி கேட்டாங்க பதில் சொன்னாங்கன்னு இல்லை. நம்ம வாழ்க்கை என்பதை நாம் கொஞ்சம் கவனத்தில் கொள்கிற போது நம்ம ரொம்ப உயர்நிலைக்கு போகிறோம். கொஞ்சம் கவனத்தை விடுற போது நாமே மற்றவர்களால் பேசப்படும் கதை பேசப்படும் இடத்துல மாறி விடுகிறோம். மூணாவது, சொன்னாங்க, சாபுன் வாசபுன், கஷ்டம் ரொம்ப கஷ்டம். கஷ்டம் என்றால் என்ன? அஸ்ஸபுரு அலல் மசாயிப். வாழ்க்கையில கஷ்டம், சோதனை, முசீபத்து, நெருக்கடி Allah கொடுக்கும் போது அதுல பொறுமையா இருக்கிறங்க கஷ்டமானது. எல்லாரும் சொல்லுவாங்க பொறுமையா இருப்பாம்பாங்க, அவங்களுக்கு வந்தா தெரியும். பொறுமையா இருக்க சொல்றது பெரிய மேட்டர் இல்லைங்க, நமக்கு வரும்போது தான் தெரியும். சபுருங்கிறது சாபுன்னாங்க இமாம் ஷாபி. நீ பொறுமையா இருக்கணும்னா அது கஷ்டம். வாழ்க்கையில சோதனை வரும்போது கஷ்டம் வருது, மனைவி நமக்கு அடம் பிடிக்கிறாங்க, பிள்ளைங்க நம்ம எதிர்த்து நிக்கிறாங்க, அதுல எப்படி பொறுமையா இருக்கிறது? நான் போற்றிய சமூகம், என்னை பாராட்டிய சமூகம் என்னை எதிர்த்து நிக்கிற போது எப்படி பொறுமை வரும்? அப்ப அதுல பொறுமைங்கிறது கஷ்டமானது. அதை விட கஷ்டம் என்ன தெரியுமான்னு கேட்டாங்க இமாம் ஷாஃபி. அதை விட பெரிய கஷ்டம் ஃபவாத்து சவாபுன்னாங்க. ஒரு கஷ்டத்தை Allah கொடுக்கறான்னா அந்த கஷ்டத்துக்கு பின்னால உன் வாழ்க்கையில மிகப்பெரிய அந்தஸ்து Allah உயர்த்த இருக்கிறான். அந்த கஷ்டம் வந்தும் எந்த ஒரு நல்ல நசீபும் அந்தஸ்தும் உனக்கு உயராம போயிருக்குதுன்னா அதான் ரொம்ப கஷ்டமான ஃபவாத்து சவாபுன்னாங்க. பாக்கியம் கிடைச்சிருக்கணும். சின்னம் சிறிய கஷ்டமும் பெண்ணும் பெரிய பாக்கியத்தை கொடுக்குன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். Allah சும்மா கஷ்டத்தை கொடுக்கிறான், ஒரு தலைவலியை கொடுத்தா கூட உன் பாவத்தை மன்னிக்கிறான். ஒரு கஷ்டம் எனக்கு சவாப தரணும், பலனை தரணும், அது கிடைக்காம போகுது. அப்ப நீ பொறுமையா இல்ல, கஷ்டத்தை அது கஷ்டம் தான்பா, அதை விட பெரிய கஷ்டம் நசீபையும் பாக்கியத்தையும் கஷ்டம் வந்தும் நீ கிடைக்க பெறாம போயிருக்க பாரு. எப்ப கிடைக்க பெறாம போகும்? அந்த கஷ்டத்தை குறை சொல்லி சிரமப்படுத்தி Allah அப்படியா நடக்கிறான், அவனுக்கு கண்ணு இல்லையா, அது இல்லையா, இது இல்லையா, என்ன போட்டு இந்த பாடுபடுத்திட்டானே, அப்படி இப்படி என்ன போகுது. அந்த கஷ்டத்துல பொறுமையும் இல்லை, அந்த கஷ்டத்துக்கு பின்னால ரொம்ப பெரிய கஷ்டத்தை சந்திச்சிட்டோம். என்ன, அந்த அவன் கொடுத்த அந்த கஷ்டத்துக்கு கூலியும் இல்லாம போயிட்டு சவாபையும் இழந்துட்டான். நாலாவது சொன்னாங்க கரீபு அக்கரப், நெருக்கமானது ரொம்ப நெருக்கமானது. உலகத்துல எல்லாருக்குமே அவங்க அவங்க மனசு என்ன விரும்புதோ அதை அடையணும். ஏன் ஷாபி சொன்னாங்க, என்னென்ன விரும்புதோ அதை அடையணும். அது வேணும் இது வேணும், ஒரு ஆசைங்கிறது பறந்தது விரிந்தது விசாலமானது, இது யாரும் விதிவிலக்கு இல்லை, எல்லாருக்கும் ஆசை இருந்துகிட்டே இருக்கும், அதை அடையிறதுக்கான வழியும் தேடி தந்துட்டே இருக்கும். குல்லு மாத்தத்த மன்னா கரீபுன்னாங்க, நீ ஆசைப்படுற எல்லாமே பக்கத்துல தான்பா இருக்குது. நம்ம நினைக்கிறோம் நம்ம இதை போய் ஆசைப்படுறோமே அடைய முடியுமா? எல்லாமே கரீபுண்டான். என்ன ஆசைப்பட்டாலும் கரீப். காசு வேணுமா, அது கரீபு தான், பக்கத்துல தான் இருக்குது. மெத்த வேணும், கட்டில் வேணும், பக்கத்துல தான் இருக்குது. மாளிகை வேணும், வீடு வேணும், கார் வேணும், எல்லாம் பக்கத்துல தான் இருக்கு. என்ன எல்லாம் துனியா விட்டு என்ன மறுமையில இருக்கு அதெல்லாம்? நீ என்ன விரும்புறப்பா? நீ ஆசைப்படுவதெல்லாம் உன் அருகாமையில் இருக்கிறது. அதை விடவும் அக்ரபு என்ன தெரியுமா? ஒல் மௌத் அக்ரபு மின்ஹு, அதை விட பக்கத்துல உன் மௌத் இருக்கிறது.
நீ கார் வாங்கி போகணும்னு நினைக்கிற, அது உன் பக்கத்துல தான் இருக்குது. வாங்குறதெல்லாம் வாய்ப்பெல்லாம் கூடிட்டு பணம் வந்துட்டு காரையும் பேசியாச்சு. அதை விட மௌத்து நெருக்கம். நீ கார்ல போகல, சந்தூக்குல போன. காரு பக்கத்துல தான் இருக்கு. காரு காசை கொடுத்தாச்சு, காருக்கு ஃபார்ம் ஃபுல்ல பண்ணி கொடுத்து அது இறங்கிட்டு கொண்டு போகணும், ஏறணும், அவ்வளவுதான். அதுக்குள்ள மௌத்து வந்துட்டு. உலகத்திலே ஒருத்தர் சொர்க்கத்தை கட்டினாராம். சொர்க்கத்தை கட்டி உள்ள போறதுக்குள்ள Allah இஸ்ராயலை வச்சு அவரை தூக்கிட்டான்னு வருது. இதெல்லாம் நமக்கு இமாம் ஷாஃபி உணர்த்துகிறார். உலகத்தில் குல்லுமா தத்தமன்னா கரீப், நீ ஆசைப்படும் அத்தனையும் உன் அருகாமையில். ஆனால் நீ ஆசைப்படுறதை அடையிறது தப்பு ரைட்டு நான் சொல்லல, ஒன்னை மட்டும் விளங்கிக்கொள். ஒல் மௌத் அக்ரபு மின்ஹு, அதை விட மௌத்து நெருக்கமா இருக்குது. ஆசைப்பட்டதை அடைய போகிறாயா, மௌத்துக்கு தயாராக போகிறாயா? ஆசைப்பட்டது பக்கத்துலப்பா, அதை அடைய போகிறாயா? அதை விட பக்கத்தில் இருக்கிற மௌத்து, அந்த மௌத்துக்கு அப்ப மௌத்துக்கு தயாராகணுங்கிற போது ஆசைப்பட்டதை எல்லாம் நான் அடைய மாட்டேன், அதன் மீது வெறுப்பு வந்துடும். எல்லாத்தையும் ஆசைப்பட்டு அடைந்தால் எப்படி மௌத்துக்கு நான் தயாராகிறது? எனவே ஒரு அருமையான வாழ்க்கை இது. நாம் மக்களால் நேசிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம், பின்பற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம். நமது ஒவ்வொருவர்களிலும் இருக்கிற சில குறைகள் நமக்கு மாத்திரம்தான் தெரியும், ரப்புக்கு தான் தெரியும். வீட்டில் கூட தெரியாது, மனைவிக்கு கூட தெரியாது, பிள்ளைங்க கூட தெரியாது, எனக்கு ஹிதுமத் செய்யறவங்களுக்கு கூட எனக்கு என்ன குறை இருக்குன்னா தெரியாது. எனக்கு தெரியும். ஆனால் நான் அதை சரி செய்கிற எண்ணம் மாத்திரமல்ல, துடிப்பு இருக்கணும். எனக்கு அடிக்கடி நான் சொல்றது, யாராவது ரொம்ப நம்மளை புகழ்றாங்கன்ன உடனே ஒரு பயம் வந்துடும். ஏன்னா Allah அவங்க புகழ்றாங்க, அதுக்கு நான் தகுதி உள்ளவன் இல்லையே. இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, நான் ரொம்ப ஆச்சரியமான நேரம் ஆயிட்டு உலமாக்களோடு பேசுறதுல இன்பம். இமாம் ஷாபி சொன்னாங்க, நான் Allah ட்ட கேட்கிறேன், உஹிப்பு ஸாலிஹீனா. இமாம் ஷாபி சொன்னாங்க, நான் சாலிஹீன்களை நேசிக்கிறேன். ஆனா வலா அன மின்ஹும், ஆனா நான் சாலிஹில் ஒருவனாக இல்லை. யார்? இமாம் ஷாபி. உஹிப்பு சாலிஹீன், சாலிஹீன்களை நேசிக்கிறேன். அது நீண்ட பைத்து, இப்ப நேரம் இல்லை எனக்கு. நான் சாலிஹீன்களில் நான் இருக்கிறேன்னா இல்லை. எவ்வளவு பெரிய வாழ்க்கை. சாலிஹீன்களோடு நான் இருக்கணும், நல்லவங்க பக்கத்துல போய் இருக்கணும். ஏங்க நீங்க சாலியங்களை நேசிக்கிறீங்க, சாலியங்களா நீங்க இல்லையே? நான் இல்லப்பா, என் நிலைமை எனக்கு தான் தெரியும். அவங்கள ஏன் நேசிக்கிறேன்னு தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நிறைய நண்பர்களை சாலிஹீன்களை உங்களுக்கு பழக்கமாக்கி அதிகமாக்கிக்கங்க. ஏன்? ஒவ்வொருவங்களும் உங்களுக்காக மறுமையில் ஷஃபாத்து செய்வார்கள். ஒரு சாலிகோடு உனக்கு தொடர்பு இருக்குமா, அவர் நாளைக்கு உனக்காக Allah ட்ட போய் ஷபாத்து செய்வார். எனக்கு ஷபாத்து செய்யற பல பேர் உலகத்துல இருக்கணும் ஆசைப்படுறேன், அதனால சாலிகங்களை நான் பிரியப்படுறேன். நாங்க இமாம் ஷாஃபி அவங்களே அதுக்கு பதில் அஹ்மத் இப்னு ஹம்பல் சொன்னாங்களாம், தொஹிப்பு சாலிஹீன வாந்த மின்ஹும். அவங்க மாணவர் அஹ்மத் இப்னு ஹம்பல், அவங்க பதில் அந்த பைத்துக்கு புறம் பதில் சொன்னாங்க, தொஹிப்பு சாலிஹீன வாந்த மின்ஹும், நீங்க சாலிஹீன்களை நேசிக்கிறீங்க, ஆனால் நீங்களும் சாலிஹீனில் ஒருவராகவே இருக்கிறீர்கள். யாரு?
இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் அவங்க உஸ்தாதுக்கு பதிலாக மாணவர் படிக்கிறார். இவங்க தன்னுடைய அடக்கத்தால பணிவால. அதனால நம்ம வாழ்க்கையில நமக்குன்னு உயர்வு இருக்கலாம், அந்தஸ்து இருக்கலாம். ஆனா நமக்கு புகழ் வரும்போது, சந்தோஷம் வரும்போது நம்ம பயந்துகிட்டே தான் இருக்கணும். Allah நான் இது தகுதியா இல்லையா? இமாம் ஷாஃபியே சொல்லும் போது நான் சாலிகள் ஒருவரா இல்லையே அப்படிங்கிற போது அந்த வார்த்தை நம்மை உறுத்துகிறதா இல்லையா? Allah நம்மை சரியாக்குவானாக, உயர்ந்த இடத்துக்கு வர செய்வானாக, சாலிஹீன்களில் ஒருவராகவும் ஆக்குவானாக, சாலிஹீன்களை நேசிக்கிறவர்களாகவும் ஆக்கி வைப்பானாக. எப்போதுமே அவன் யாரை ஒரு நொடியில அவன் அவளை புரட்டணும்னா ஒரு செகண்ட் தான், உயர்த்தனாலும் ஒரு செகண்ட் தான். எப்படி ஃபுத்துல் பக்ரியை Allah தூக்கி கொண்டு வந்து சிம்மாசனத்தில் உட்கார வைத்தானோ, கருணை உள்ளவன் அப்படி எல்லோருக்கும் அந்த நசீபை வழங்குவானா.